இந்த உலகத்துல நாம் பார்த்தது எல்லாமே இன்பம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்திருக்கோம். இன்பத்துக்கும் ஆனந்தத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னா, இன்பம் அப்படின்னா கண்டிப்பா துன்பம் அப்படிங்கிறது இருந்தே தீரும். ஆரோக்கியம் அப்படின்னா நோய் அப்படிங்கிறது இருந்தே தீரும். வெற்றி அப்படின்னா தோல்வி அப்படிங்கிறது இருந்தே தீரும். மானம் அப்படின்னா அபமானம் அப்படிங்கிறது இருந்தே தீரும். இது எல்லாமே இரட்டிப்பு தன்மை கொண்டது. ஆனா ஆனந்தம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு மறுவார்த்தை கிடையாது. ஆனந்தம் பிரம்ம அப்படின்னு சாஸ்திரம் முடிக்குது. பகவான் தான் ஆனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனந்தமயோ அபியாசாத் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஆனந்தம் வேற யாரும் கிடையாது, சாக்ஷாத் கிருஷ்ணர் தான் என்ன சொல்றோம், ஆனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏன்னா சாஸ்திரம் என்ன பண்ணுது அப்படின்னா, பகவான் யாரு அப்படின்ற பகவானுடைய குணத்தை பற்றி பேசும் பொழுது முதல்ல சொல்லுது அன்னம் பிரம்ம அப்படின்னு சொல்லி சொல்லுது. முதல்ல என்ன சொல்லுது? எதான் பிரம்மனா, எதான் கடவுளா? அன்னம். அன்னம்னா சாப்பாடு இல்லையா? நம்ம எல்லாருக்கும் சோறு கண்ட இடமே சொர்க்கம் சொல்லி சொல்ற மாதிரி ஒரு சிலருக்கு உணவு தான் என்னது? கடவுள் இல்லையா? யாருக்கு அப்படின்னா மிருகத்தை போல வாழக்கூடிய மனிதர்களுக்கு, இல்ல மிருகங்களுக்குன்னு சொல்லி சொல்லலாம். மிருகத்துக்கு என்னதான் கடவுள்? உணவு கிடைச்சா கடவுள், அவ்வளவுதான். உணவுக்கு மேல அதுக்கு வேற எதுவும் தெரியாது. அதற்கு மேல கொஞ்சம் ஒரு படி மேல போய் சேருது ஞானம் பிரம்ம அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஞானத்தை பிரம்மன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கப்புறம் விஞ்ஞானம் பிரம்ம அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்படியே படிப்படியா கொண்டு போயிட்டு கடைசியில ஆனந்தம் பிரம்ம அப்படின்னு சொல்லி முடிக்குது. ஆனந்தம், உண்மையான ஆனந்தம் தான் பிரம்மன் அப்படின்னு சொல்லி சொல்லுது, பகவான் சொல்லி சொல்லுது. உண்மையான ஆனந்தம்னா என்னது? எந்த ஒரு இன்பமானது, எந்த ஒரு மகிழ்ச்சியானது நமக்கு நிரந்தரமா இருக்கும், அதுக்கு பேர் என்ன சொல்றோம்? ஆனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதான் நித்திய ஆனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நித்தியமா இருந்தா மட்டும்தான் அதுக்கு பேர் என்னது? ஆனந்தம். அப்படி இல்லைன்னா அது இன்பம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், எல்லாம் சுகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த உலகத்துல சுகம் அப்படின்னு சொல்லி சொல்றோமே, சுகம்னா என்னது? சுகம் சுகம் சொல்லி சொல்றோம் இல்லையா? சுகமா இருக்கு சொல்லி சொல்றோம் இல்லையா? சுகம்னா என்னது? பிரகலாத மகாராஜர் சொல்றார் நமக்கு. இங்க யாரோ அஞ்சு வயசு பையன் இருக்கீங்களா? உன் வயசு என்ன? உன் வயசு என்னது? ஆ கேட்கல. பத்து வயசு. அவனோட பா பாதி. உன் வயசு என்னது? வயசு என்னடா? ஆறு. இவனோட சின்ன பையன். அவங்க கிட்ட டெஃபினிஷன் கேட்கிறாங்க, சுகம்னா என்னது அப்படின்னு சொல்லி டெஃபினிஷன் கேட்கிறாங்க. அவரு ரொம்ப கிளியரா டெஃபினிஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி டெஃபினிஷன் நீங்க எங்கேயும் கேட்டிருக்க மாட்டீங்க. அவர் கேட்கிறாரு, குத்ராசிஷ ஸ்ருதி சுகா மிருகதிருஷ்ண ரூபாக அப்படின்னு சொல்லி சொல்றார். சுகம் சுகம் இந்த உலகத்துல சொல்லிட்டு இருக்கீங்களே, இந்த உலகத்துல சுகம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறார். சுகம்ன்ற வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கோமே தவிர சுகம் எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்களா அப்படின்னா இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றார். விதுரர் ஒரு முறை மைத்ரேயரை சந்திக்கிறார். சந்திக்கும் போது விதுரர் வந்து மைத்ரேய கிட்ட கேள்வி கேட்கிறார். அவர் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான், சுகாய கர்மாணி கரோதி லோகஹா. இந்த உலகத்துல மக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. எதற்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க? ராஜேந்திரன் பிரபு, எதுக்காக ஓடிட்டு இருக்காங்க மக்கள்? டப்புக்காக, பணத்துக்காக. பணம் எதுக்கு? நம்மெல்லாம் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொன்னா வெளியில கித்னா கித்னான்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? கித்னானா எவ்வளவு எவ்வளவு இல்லையா? எதுக்காக பணம் வேணும்? பால் பாண்டி சார், பால் பாண்டி தான் சார் தானே. எதுக்காக பணம் வேணும் ஒருத்தனுக்கு? சுகமா வாழ்றதுக்கு இல்லையா? சோ மனுஷங்க என்ன பண்றோம்? காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்றாங்க? எல்லா விதமான காரியங்கள் எதுக்காக பண்றாங்க? சுகமா இருக்கு. அதான் இங்க சொல்றாரு, சுகாய கர்மாணி கரோதி லோகா. இந்த உலகத்துல எல்லாரும் என்ன பண்றாங்க? சுகத்திற்காக எல்லா விதமான காரியங்களும் பண்றாங்க. அதுக்கு அடுத்த சொல்றாரு, நதை சுகம் வன்யத் உபரியம்பா. ஆனா அவங்க எதிர்பார்க்கக்கூடிய சுகம் கிடைக்குதா அப்படின்னா கிடைக்கல. அதுக்கு பதிலா என்ன கிடைக்குது? ஆப்போசிட் கிடைக்குது இல்லையா? சுகத்துக்கு பதிலா துக்கம் தான் வந்து சேருது. சரி, துக்கம் வந்ததேன்னு சொல்லிட்டு விட்டுறாங்களா அந்த முயற்சி அப்படின்னா சொல்றாரு, விந்ததே பூயாஸ் தவயேவ துக்கம். எந்த ஒரு செயல்பாடானது ஒருத்தனுக்கு துக்கம் தரும் தெரிஞ்சும் அதை விட முடியாம என்ன பண்றான்? மறுபடியும் அதே செயலை மறுபடியும் செஞ்சிட்டு இருக்கான். எதத்ர யுக்தாம் பகவான் வதேன்னஹா அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்படிப்பட்ட மக்கள் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா, எவ்வளவுதான் சொன்னாலும் பகவான் கிட்ட வரமாட்டாங்க. எங்க உண்மையான சுகம் இருக்கோ அந்த இடத்துக்கு வந்து சேர மாட்டாங்க. மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க இந்த உலகத்துல சுகமா இருக்கலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு முறை ஸ்ரீல பிரபுபாதர் கிட்ட ஒரு பெரிய பிசினஸ் மேன் வரார். அவர் பெரிய ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்குறார். விசிட்டிங் கார்டே பெரிய மெனு லிஸ்ட் மாதிரி இருக்கு. ரெண்டு பக்கம் திருப்பி பார்க்கலாம், என்னெல்லாம் கம்பெனி அவர் வச்சு நடத்துறாரு சொல்லி காட்டுறார். ஒரு முப்பது கம்பெனி லிஸ்ட் காட்டுறார். எனக்கு இத்தனை கம்பெனிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லி முடிச்சுட்டு ஸ்ரீல பிரபுபாட்ட சொல்றார், பிரபுபாத் என்கிட்ட எல்லாமே இருக்கு, ஆனா திருப்தி இருக்க மாட்டேங்க. உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது, ஒண்ணுமே இல்லை உங்ககிட்ட, ஆனா எப்படி இருக்கீங்க? ஹாயா இருக்கீங்க, ரொம்ப பிரச்சனையே இல்லாம சந்தோஷமா இருக்காம. ஃபேஸ் முகத்துல பார்த்தாவே தெரியும் இல்லையா? அகத்தின் அழகு முகத்தில் பார்த்தாவே தெரியும். ஸோ எல்லாருடைய முகத்தை பார்த்தாவே தெரியுது எவ்வளவு எல்லாருமே ஆனந்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? பொதுவா பெரிய பெரிய பிசினஸ் மேன் ஃபேஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? ரொம்ப சீரியஸா இருக்கும் இல்லையா? சீரியஸா இல்லை அப்படின்னா யாரும் பயப்பட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எப்பயும் பெரிய பெரிய முதலாளிகள் ரொம்ப சீரியஸாக நடந்துட்டு இருப்பாங்க. இது எதை காட்டுது அப்படின்னா தவறான ஒரு கைட் நம்மளுக்கு காட்டுது. மக்களுக்கு ஒரு தவறான செய்தியை கொண்டு போய் சேர்க்குது. பசங்களுக்கு நம்மளும் பிசினஸ் மேனா என்ன ஆயிருவோம், சிடுமூஞ்சி ஆயிருவோம்னு நினைக்கிறோம் இல்லையா? அவர் அப்படி இருந்தார். அப்ப பிரபுபாதரை பார்த்துட்டு சொல்றார், நீங்க எப்பயும் ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது, எப்படி எப்படி பிரபுபாத் எப்படி எனக்கு அந்த சந்தோஷம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆ பிரபுபாதா சொன்னார், இந்த முப்பது கம்பெனி இருக்கு இல்லையா, இதை என் கிட்ட கொடுத்துடு, நீ வந்து கம்பெனி என்கிட்ட உட்காந்துரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணலாம், கிருஷ்ணருக்கு சேவை பண்ணலாம், சந்தோஷமா இருக்கலாம்.
சிம்பிள் தானே. மக்கள் பொதுவா கேட்கறது உண்டு, உங்களுக்கு என்ன பிரபு, உங்களுக்கு என்ன சாமி, சந்தோஷமா இருப்பீங்க, கோயில்ல இருக்கீங்க, கிருஷ்ணருக்கு பூஜை பண்றீங்க, சேவை பண்றீங்க, சந்தோஷமா இருக்கீங்க. எங்க வாழ்க்கை அப்படியா? நாங்க என்ன பண்ண வேண்டியது இருக்கு? கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. சரி வாங்க எங்களோட சந்தோஷமா இருக்கலாம் நீங்களே அப்படின்னா, இல்ல இல்ல அது வேணாம், இப்ப வேணாம், அது அது டைம் இருக்கு, இன்னும் நாளம் இருக்கு, வயசான பின்னாடி. சரி உங்க அப்பா அம்மா பண்றாங்களா வயசான பின்னாடி? இல்ல. சோ அப்ப அந்த ஸ்ரீல பிரபுபாதர்ட்ட என்ன பண்ணாரு அவரு, முடியாதுன்னு சொல்ல சொல்ல முடியல, வந்துடுறேன் பிரபுபாத், இப்ப இல்ல, என் வாழ்க்கையே கிருஷ்ணருக்கு தான், வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நழுவி போயிட்டார். சோ அப்படி மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல சந்தோஷம் இல்லைன்னு தெரியும், தெரிஞ்சு என்ன பண்றாங்க, அந்த சந்தோஷத்தை தேடி ஓடிட்டு இருக்காங்க. அதான் அங்க சொல்றாரு பிரகலாத் சொல்றாரு, குத்ராசிஷ ஸ்ருத சுகாக மிருகதிருஷ்ண ரூபாகான்னு சொல்லி சொல்றாரு. எங்கடா சந்தோஷம் இருக்கு குத்ராசி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஸ்ருதி சுகாஹா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸ்ருதி சுகாஹா அப்படின்னா சந்தோஷம் எங்க இருக்கு? எங்க இருக்கு? காதுல தான் இருக்கு. கேள்விப்பட்டிருக்கோம் சந்தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கும், காதுல கேள்விப்பட்டிருக்கும். இதை வாங்கினா சந்தோஷமா இருக்கும். ஜெய் பாரத் அப்படின்ற பில்டர்ஸ் கிட்ட போயிட்டு வீடு வாங்கினா சந்தோஷமா இருக்கும், கேள்விப்பட்டிருக்கும் இல்லையா? எம்ஆர்எஃப் டயர் போட்டுட்டு வண்டி ஓட்டினா சந்தோஷமா இருக்கும் இல்லையா? இல்ல இந்த இடத்துல போயிட்டு நம்ம இதை பஞ்சு இதை செஞ்சோம் அப்படின்னா சந்தோஷமா இருக்கும். இங்க இருக்கிறது பதிலா கொடைக்கானல்ல போயிட்டு அங்க போய் ஊர் சுத்திட்டு இருந்தா சந்தோஷமா இருக்கும் இல்லையா? இப்படி என்ன பண்ணிருக்கோம், எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கும். ஆனா அந்த இடத்துக்கு போனா அங்க சந்தோஷம் இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோன்னா இருக்கிறது கிடையாது. அதான் சொல்றாரு குத்ராசிஷ ஸ்ருதி சுக்காக மிருகதிருஷ்ண ரூபாக சொல்லி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஒரு மான் என்ன பண்ணும்னா தூரமா பார்க்கும், தண்ணி இருக்கான்னு சொல்லிட்டு. ஒரு காணல் நீர் தெரியும், காணல் நீர் பார்த்துட்டு தண்ணி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அங்க ஓடும். ஓடி பார்த்தா அங்க என்ன இருக்காது, தண்ணி இருக்காது, ஏமாந்து போயிடும். சரி தண்ணி இல்லையே விட்டுருமா? விடாது. மறுபடியும் திரும்பி பார்க்கும், அங்க பார்த்தா எப்படி இருக்கு, மறுபடியும் காணல் இருக்கு. ஓகே அங்க தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணும், அங்க ஓடி பார்க்கும், அங்க தண்ணி இருக்கா? இல்ல. இப்படி என்ன பண்ணும் அப்படின்னா ஓடி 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 கடைசியில உயிரையே விட்டுரும். ஆனா என்ன பண்ணாது, அந்த நிறுத்தவே நிறுத்தாது. சோ அதான் இங்க அதான் இங்க விதுரோட சொல்றாரு, இந்த உலகத்துல மக்கள் எல்லாரும் தேடி ஓடக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது அந்த ஆனந்தம் அப்படிங்கிற விஷயம். அந்த ஆனந்தத்தை தேடி ஓடுறாங்களே தவிர அந்த ஆனந்தம் எங்க இருக்குன்னு தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருமே ஓடிட்டு இருக்காங்க. எல்லா பக்கம் நாலா பக்கம் ஓடிட்டு இருக்காங்க. சோ அதான் நித்யானந்த பிரபு உங்களுக்கு சொல்ல வர்றார், உண்மையான ஆனந்தம் எங்க இருக்கு அப்படின்னா கிருஷ்ணர் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதனால அவரோட பேர்ல என்ன வச்சிருக்காரு, நித்ய ஆனந்தம் அப்படின்னு வச்சிருக்காரு.